ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சுவாமி சமர்த்த லீலாமிருதத்தில் நம்ம போன எபிசோடில் நம்ம பார்த்தோம், சோலாப்பூரை சேர்ந்த பக்தர், சுவாமி சமர்த்தருடைய பக்தர், அவர் பையனுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணார் அப்படின்னு பார்த்தோம். இப்போது பூனேலேருந்து கல்புவான்னு ஒருத்தர், அவரும் ஆன்மீகத்தில் வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர் தான். அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு பிராமணருடைய பையன் மேலே கல்லை போட்டுறார். காலில் கல்லை போட்டோடனே அவர் போய் அவர் பேரில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றார். அது ஒரு பெரிய கேஸ் ஆகிடுறது. அப்புறம் அவர் பார்த்துட்டு, இந்த ஞானிகள்லாம் ஒரு மாதிரி பித்து பிடித்தவர் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அதனால் அவருக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்து அவரை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணிவிட்டு அவருக்கு மனநிலை சரியில்லைன்னு சொன்னதுனால மனநிலை சரியில்லாதவங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில் போய் அவரை அட்மிட் பண்ணிடுறாங்க. அவரை அட்மிட் பண்ணோன்னே அவர் அங்கே போயிட்டு, ஆஹா, நேரத்தை பிடிச்சி வைக்கணும், நேரத்தை பிடிச்சி வைக்கணும், நேரம் ரத்தம் குடிக்கிறது, நேரத்தை பிடிச்சி வைக்கணும், நேரம் ரத்தம் குடிக்கிறது அப்படின்னு ஒரு ஜபம் மாதிரி கத்திகிட்டே இருந்தாராம். அப்போது அந்த சைடில் சதாசிவ கவண்டியும் வாமன் ராவ் புவாவும் அந்த பக்கம் அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த மருத்துவமனையில் இவர் அட்மிட் ஆகிருக்கிறத போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு புரிஞ்சிடுறது, இவர் ஏதோ ஒரு தேஜஸ்வியாக இருக்கார், இவர் நல்ல ஒரு துறவியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களை பார்த்தாலே ஒரு நல்ல துறவி மாதிரி தெரியுது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, உங்கள் குரு யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அவர் சிரிச்சுட்டே அவங்கள்ட்ட சொல்கிறார், உங்கள்கிட்ட ஒரு பிராமணர் அனுப்பிச்சி வச்சாங்க, அவரை நீங்கள் கேலி பண்ணீங்க, அவர் தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொன்னோடனே இவங்க உடனே புரிஞ்சுட்டு நேராக அங்கே போய் அந்த ஹாஸ்பிட்டல் இன்சார்ஜை போய் பார்த்து அவரை கன்வின்ஸ் பண்ணி அவரை ரிலீஸ் பண்ணி விட்ருங்கோ, ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி விட்ருங்கோ, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை கூட்டின்னு வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி இருக்கேன்னு உடனே அவர் சொல்கிறார், பொதுமக்களுடைய தொடர்புலேருந்து நான் விலகி இருக்கணும்னு பார்க்குறேன், அதனால தான் இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடக்கிறது, எனக்கு பொதுமக்கள் தொடர்பு மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறார். உடனே அவர் இவரை கூட்டின்னு வந்து பூனேயில் இருக்கக்கூடிய சுக்கிரவார் பீடத்தில் அவரை உட்காத்தி வச்சு அவருக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டுருக்கார். வாமன் புவா சேவைகள்லாம் பண்ணிட்டு அப்பப்போ அவரை போய் தரிசனம் பண்ணிட்டுருக்கார். இதுக்கு நடுவில் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை பார்க்குறதுக்கு ஒரு பிராமணர் வந்து நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணின உடனே அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர், ஏய் என் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா, அதனால உனக்கு என்ன உபயோகம் அப்படின்னு கேட்குறார். இவர் ஒரு நிமிஷம் திகைச்சு போகிறார், நம்ம எங்கே இவர் பேரில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு. அப்புறம் டக்குன்னு யோசித்து பார்த்தா இந்த கல்புவா மேலே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தது தான் இவர் இப்படி சூசகமாக சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் தவறுக்கு மன்னிச்சுங்க சுவாமின்னு சொல்லி அவரை நமஸ்காரம் பண்ணும்போது, ஞானிகள் எல்லாருமே ஒரே மாதிரி தான், தனக்குள்ளே இன்னொருத்தரை அவர்கள் உணர்வார்கள், ஞானிகள் எல்லோருமே ஒன்று தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்கிறத புரிஞ்சுட்டு அவர் மன்னிப்பு கேட்டு அங்கேருந்து வந்துடுறார். இதிலேருந்து என்ன தெரியுதுனாக்க, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன்னை எல்லோருக்குள்ளும் உணர்கிறார். அதே மாதிரி திரும்ப திரும்ப எல்லோரும் நமக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க, இறைவன் வேற எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கார், நம்ம எல்லோருமே ஒரே இறைவனின் அம்சங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அதை புரிஞ்சுட்டு அவர்கிட்ட ரொம்ப வினயமாக மன்னிப்பு கேட்டு பக்தியோடு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறார். இது பூனேயில் உள்ள கல்புவா காட்சி இல்லையா? சோலாப்பூர்லேருந்து பாண்டுரங்க க்ஷேமி அப்படின்னு ஒரு பக்தர் வரார். வந்து அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர்கிட்ட ரொம்ப ஆத்மார்த்தமான சேவைகள் புரிஞ்சுட்டு பக்கத்தில் உட்காந்துட்டுருக்கார். அப்போது அதே சோலாப்பூர்லேருந்து ஒரு டாக்டர் ஒருத்தர் வேறு தரிசனம் பண்ண வரார். வரும்போது அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் அந்த டாக்டர் தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறம், டாக்டர் இந்த க்ஷேமியுடைய மூஞ்சியை கொஞ்சம் பாருங்க, அவருடைய முகத்தை கொஞ்சம் பரிசோதனை பண்ணுங்க அப்படின்றார். இவரும் உடனே அவருடைய முகத்தை பரிசோதனை பண்ணிவிட்டு அவர் உடலெல்லாம் பரிசோதனை பண்ணிவிட்டு, சுவாமி இவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்றார் அவர். அவர் சொன்னதுக்கப்புறம் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் லேசாக அப்படி சிரிச்சுட்டு ஓகே அப்படின்றார். ஆனால் அதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், உள் அர்த்தம் என்னன்னு கேட்டால், அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இந்த பாண்டுரங்க க்ஷேமிக்கு ஏதோ ஒரு நோய் தாக்கம் ஏற்பட போகிறதுங்கிறத சூசகமாக முன்னாலேயே சொல்லி தன்னுடைய பக்தருடைய மனோநிலையை அந்த கர்மாவை ஏற்று அனுபவிக்கிறதுக்கு தயார்படுத்துகிறார். அந்த கர்மாவை ஏற்று தயார்படுத்துறதுக்கு அந்த க்ஷேமி வந்து ஒரு தீவிரமான நோயால் தாக்கப்பட்டு அவதியுற்றா கூட அவர் உண்மையான சுவாமி பக்தராக இருக்கிறதுனால அவர் சுவாமிக்கு வந்து நம்மளால் சேவை செய்ய முடியலையேங்கிற வருத்தத்தை மட்டும்தான் ஜாஸ்தி வச்சுட்டுருக்காரு ஒழிஞ்சு, நமக்கு இந்த வியாதி வந்துடுதே, இந்த கர்மா நம்மளை தாக்குறதேன்னு சொல்லிட்டு சுவாமிக்கிட்ட போய் உடனே சுவாமி இதுலேருந்து எனக்கு விடுதலை கொடுங்கன்னுலாம் கேட்கவே இல்லை. அந்த கஷ்டமான அந்த வியாதியை தன் வாழ்நாள் முழுவதும் கடைசி வரைக்கும் அதை அனுபவித்து கழிக்கிறார். ஏன்னு கேட்டால் இதில் உள்ள சூக்ஷ்மம் என்னன்னு கேட்டால், கர்மாக்களை நம்ம அனுபவிக்கும் போது நமக்கு ஏதாவது ஒரு தெய்வ அவதாரத்தோட தொடர்பு இருந்தது, நம்மளுடைய குருவோட நல்ல தொடர்பு இருந்ததுன்னா அதோட தாக்கமும் அதோட வீரியமும் ரொம்ப குறைஞ்சி போயிடும். அது அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த பெயின் இல்லாதபடிக்கு இவ அதை ஷேர் பண்ணி குறைச்சின்றுவா. அதோடு இல்லாமல் நம்ம அந்த கர்மாலேருந்து விடுதலை கொடுங்கோன்னு கேட்காம அந்த கர்மாவை அனுபவித்து கழிச்சோம்னா அதுவும் ஒரு விதமான வர்ஷிப் மாதிரி தான். அதனால் அதுக்கப்புறம் நமக்கு அடுத்த பிறவி இருக்காது, இந்த கர்மா நமக்கு பின்னால் தொடராது. இதெல்லாம் ஏற்கனவே நமக்கு வந்து அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தராக இருக்கட்டும், பாபாவாக இருக்கட்டும், நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கார். பாபா என்ன சொல்லியிருக்கார்? இதை அனுபவித்து கழிச்சிடலாமே. டாக்டர் பிள்ளைகிட்ட சொல்லலையா, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, இதை அனுபவித்து கழிச்சிடலாமே, இல்லைன்னா இது எதுக்கு பின்னால் அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இருக்கார். அதே மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் இருக்கிறச்சே வயிற்று வலியோடு ஒருத்தர் போய் கிணத்துல குதிச்சிடுறார் தாங்க முடியாமல். இவர் கையை விட்டு அவரையே கிணத்துலேருந்து தூக்கி, இதை ஏன் நீ இதுக்காக தற்கொலை பண்ணிக்கிற, தற்கொலை பண்ணிட்டா என்ன ஆக போகிறது, அடுத்த ஜென்மாலையும் இதே தான் தொடர போகிறது, அதை கொஞ்சம் அனுபவித்து கழிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி ஆறுதலோடு அவரை காப்பாற்றுறார். அது மாதிரி இந்த சூக்ஷ்மத்தை நம்ம ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன வியாதிகளுக்கெல்லாம் சுவாமிக்கிட்ட போய் சொல்லி நம்ம உடனே இதை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லாமல், இதை அனுபவித்து கழிக்கக்கூடிய மனோதைரியத்தை எனக்கு கொடுங்க, என் உடனே இருந்து என்னுடைய வலியை குறையுங்கள் அப்படின்னு சொல்லி அவரை நம்ம வேண்டிக்கணும். இது ஒரு பெரிய பாடமாக கிடைக்கிறது. அதே மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் என்ன பண்ணுறார், ஒரு நாள் கார்த்தால நேராக கணபத்ராவ் ஜோஷி வீட்டுக்கு வர்றார். கணபத்ராவ் ஜோஷி வீட்டில் எல்லோரும் கார்த்தால அவரை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாகி சுவாமியை வந்து ரிசீவ் பண்ணி அவரை வந்து உக்காத்தி வச்சு அவருக்கு ஷோடசோபச்சாரங்கள்லாம் பண்ணி அவருக்கு ஸ்நானம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மஞ்சள் பட்டு துணி எடுத்து சுவாமிக்கு உடுத்திக்க கொடுக்குறா, நைவேத்தியங்கள்லாம் தயார் பண்ணுறா. இந்த கணபத்ராவ் ஜோஷி ரொம்ப அழகாக விலை உயர்ந்த மஞ்சள் பட்டு சுவாமிக்கு அதை கொடுக்கும்போது அவர் சுவாமி அதை அணிஞ்சுட்டுருக்கார். ரொம்ப பரம சந்தோஷப்பட்டு மனசில் ஒரு சின்ன சந்தேகம் பாருங்க, சுவாமி இந்த விலை உயர்ந்த பட்டை கொடுத்துருக்குமே, இது யார்கிட்டயே கழட்டி கொடுத்துருவாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது அவருக்கு. சந்தேகம் வந்த உடனேயே சுவாமி உடனே அதை எடுத்து கழட்டி தூக்கி அவர் மேலே எறிஞ்சுறார். இந்தா உன் மனசில் சந்தேகம் வந்துடுத்து, உனக்கு இந்த பட்டு மேலே தான் கவனம் இருக்குது, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பண்ணின நைவேத்தியங்களை கூட சாப்பிடாம டக்குன்னு எழுந்திருந்து சாப்பிடாம கிளம்பிடுறார். அவர் போய் கெஞ்சுறார், சுவாமி சுவாமி இதை ஏற்றுங்கோ ஏற்றுங்கோ அப்படின்னு சொல்லி. ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். கிளம்பினோடனே வேறு ஒரு பக்தர் வந்து அவரை சாப்பாட்டுக்கு அவர் வீட்டுக்கு அழைச்சின்னு போகிறார். அங்கே போய் அவர் சந்தோஷமாக சாப்பிட்றார். இதிலேருந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன், நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், சுவாமிக்கு ஒரு விஷயத்தை அர்ப்பணம் பண்ணினதுக்கப்புறம் அது நம்மளோடது அப்படிங்கிற அந்த ஒரு அகங்காரம் இல்லாமல் எந்த விதமான உரிமையும் அதில் கொண்டாடாமல் சுவாமிக்கிட்ட கொடுத்துட்டு அதை நம்ம சமர்ப்பணமாக வச்சுட்டு வந்துடணும். நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு போகிறோம், அதில் ஒரு பெரிய தேங்காய் நம்ம கொண்டு போயிருப்போம், மற்ற தேங்காய்கள்லாம் சின்னதாக இருக்கும். அவள் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தேங்காய் தட்டு மாறி வந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், உடனே இது இல்லை இது இல்லை அந்த நீல கலர் தட்டு பச்சை கலர் தட்டுன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறோம். சுவாமி கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அவர் என்ன நமக்கு பிரசாதமாக கொடுக்குறாரோ அதை பிரசாதமாக வாங்கிக்கூடிய மன திருப்தியோ மன முதிர்ச்சியோ நமக்கு இல்லை. நம்மளுது அப்படின்னு அந்த ஒரு அகம்பாவத்தை கொண்டு போய் நம்ம அந்த விஷயங்களில் வச்சிடறோம். அதே மாதிரி சில பேர் பார்த்துருப்பேன், ஏதாவது ஒன்று வேண்டிண்டு சுவாமிகிட்ட ரொம்ப போய் சந்தோஷமாக சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணியிருப்பா, சமர்ப்பணம் பண்ணியிருப்பா. கோயிலில் போய் அப்பப்போ அதை செக் பண்ணியிருப்பா, நான் கொடுத்தது இருக்கா, நான் கொடுத்தது அங்கே வச்சுருக்காளா. ஒரு புஷ்பமே ஒரு மாலையே வாங்கிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மாலையை வாங்கிட்டு போனால் அவள் வச்சிருப்பா, ஏற்கனவே நிறைய சுவாமிகிட்ட நிறைய மாலைகள் இருக்கும். சரி சாயங்காலம் அந்த மாலையை சாத்தலாம், ஃப்ரெஷ்ஷாக சாத்தலாம்னு சொல்லி வச்சுருப்பா. நம்ம அதை போடுங்கோ அதை போடுங்கோ அதை போடுங்கோ. அதாவது சுவாமிகிட்ட ஒரு விஷயத்தை சமர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா அது நம்மளது இல்லை அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் சுவாமிக்கும் ஃபுல்லாக கொடுக்காம நம்ம மனசுலேயும் அதை வச்சுன்னு நம்மளது மாதிரியே நினச்சிட்டு அதை நம்ம சுவாமிகிட்ட கொண்டு போய் வச்சுட்டு சுவாமிக்கு போடுறாளா போடுறாளா போடுறாளான்னு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. சில சமயங்களில் சில பிரசாதங்களை சுவாமியோடைய விருப்பப்படியே அப்புறம் அந்த கோயிலில் இருக்கிறவா வேறு யாருக்காவது கொடுப்பா, இல்லை அவளே அவள் வீட்டுக்கு கொண்டு போவா. எதுவாக இருந்தாலும் நடக்கிறது எல்லாமே சுவாமியோட விருப்பப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கணும். இதே தான் நமக்கு ஷீரடி சாயும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அந்த புண்டலீக் ராவ்கிட்ட வாசுதேவானந்த சரஸ்வதிங்கிற தேம்பே சுவாமிகள் வந்து ஒரு தேங்காயை ஒப்படைச்சதுக்கப்புறம் அந்த தேங்காயை மறதியில் உடச்சி சாப்பிட்றா. அப்போ கூட பாபா என்ன சொல்கிறார், ஏய் எல்லா காரியத்தையும் நீ தான் செய்கிறேங்கிற அந்த ஒரு அகம்பாவத்தை நீயே எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நல்லதோ கெட்டதோ என்னுடைய சங்கல்பம் இல்லாமல் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடத்தை சொல்லி கொடுக்குறார். அந்த மாதிரி நம்ம பண்ணுற ஒவ்வொரு கர்மாக்கள்லையும் ஒவ்வொரு சமர்ப்பணத்தையும் இறைவனுடைய செயலாக நினச்சி நம்மளுடைய அகம்பாவத்தை நம்ம ஹீனம் பண்ணினா தான் நமக்கு இந்த பக்தியில் ஒரு நிச்சயமான பலன்களை பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம அகம்பாவத்தை வச்சுட்டே நம்ம சுவாமிகிட்ட எவ்வளோ போனாலும் நமக்கு எந்த விதமான ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்காது, லௌகீகத்துலேயும் ஒரு பெரிய நமக்கு சேஞ்ச் எல்லாம் வரவே வராது. அதனால் இந்த எல்லாமே இறைவனுடையது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சி அதை இறைவன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணினதுக்கப்புறம் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அது நம்ம கொடுத்தோங்கிற அந்த அகம்பாவத்தை எடுத்துகிட்டு சந்தோஷப்படும்போது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நம்ம லைஃப். அதனால் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய ஒவ்வொரு லீலையும் ஒவ்வொரு வாழ்க்கை பாடம். இதை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.